தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்களை இவ்வளோ கோயில்களில் கும்பாபிஷேகங்களும் பூஜைகளும் எல்லாமே நடக்குது. அதெல்லாம் அரசாங்கம் கொடுத்த காசா? கிடையாது, பொதுமக்களால் கொடுக்கப்பட்ட காசு. இன்னைக்கு எவ்வளவு ஆயிரம் கோடி கோயில்கள் இருந்து வருமானம் தமிழக அரசுக்கு வருது. சரி, எத்தனை ஆயிரம் கோடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு ஒதுக்கி இருக்கீங்க? இன்னைக்கு நாங்க போயிட்டு ஒரு இஸ்லாமியர் இருக்கக்கூடிய, இஸ்லாமிய நண்பர் இருக்கக்கூடிய ஒரு மசூதி இடத்துல நான் உட்காந்து கடையை போட்டு உட்காந்துட்டு 10 வருஷமா 20 வருஷமா வாடகை கட்டாம இருக்கிறேன். திடீர்னு வந்து வாடகை கட்டுப்பா அப்படின்னு கெஞ்சுவாங்களா? லட்டி எடுத்து வந்து அடிப்பாங்களா?
கண்டிப்பா வாடகை கேட்பாங்க.
கண்டிப்பா வாடகை கேட்பாங்க. லட்டி எடுத்து அடிச்சு வெளியே துரத்துவாங்க. ஜேசிபி வரும், நீ வெளியே போய் தான் ஆகணும், உன்னுடைய கடை இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதையும் இந்து மதத்துக்கு கிடையாது.
Meriba paneer soda. I trust Meriba.
இதுக்கான
கிறிஸ்துவ மதத்துக்கு இருக்கக்கூடிய ஃப்ரீடம் இந்து மதத்துக்கு கொடுத்துருக்காங்களான்றதான் ஒரு கேள்வி. கிறிஸ்துவ மதத்துக்கு ஜெருசலேத்துக்கு பணம் கொடுத்து அனுப்புறாங்களா இல்லையா? இஸ்லாமிய மதத்துக்கு ஹஜ் புனித பயண யாத்திரத்துக்கு பணம் கொடுத்து அனுப்புறாங்களா இல்லையா? அப்ப இந்து மதத்துல இருந்து வந்து கோயில்ல இருந்து வரக்கூடிய வருமானத்தையாவது எடுத்து இந்து மதத்துக்கு கொடுத்துருக்காங்களா? அட்லீஸ்ட் மாரியம்மா கோயில்ல கூழ் ஊத்துறதுக்கு ரேஷன் அரிசியாவது கொடுத்துருக்காங்களா? கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. ஏன் கொடுக்கல? கொரோனா பீரியட் வந்துச்சு. கொரோனா பீரியட்ல அப்போ கோயில் பூசாரி அவர் என்ன நினைக்கிறாரு, யாருமே கோயிலுக்கு வரல, அவர் போய் சாமிக்கு பூஜை பண்றாரு. ஒரு போலீஸ் அவரை லட்டிய தெருவில் வந்து அந்த குடுமியை பிடிச்சி லத்தி போட்டு அடிச்சாரு. இதே லத்தி ஏன் சர்ச்சில் கூடினவங்களை அடிக்க முடியல? இதே லத்தி ஏன் மசூதியில கூடினவங்களை அடிக்க முடியல, துரத்த முடியல?
நடந்துச்சு. இல்ல நடந்துச்சே. அப்ப வந்து இல்ல.
அது பேச்சுவார்த்தை தான் நடந்துச்சு, அடிதடி நடக்கல.
இங்க பெரும்பான்மை வந்து இந்து மதம் தானே. அப்போ வந்து எந்த விதத்துல வந்து நசுக்கப்படுறீங்க அப்படின்ற ஒரு கருத்து வெளில வருது.
பெரும்பான்மை இந்து மதமா இருந்தாலுமே இன்னைக்கு வரைக்கும் எந்த திருவிழாக்களையும் இந்து பண்டிகைகளையும் எந்த ஊர்லயும் நிம்மதியா கொண்டாட முடியலையே. பக்ரீதுக்கு வெளியில இருந்து ஒட்டகம் கொண்டு வர்றது சட்டவிரோதமா எல்லாமே நடக்குது. பொங்கல்ல இருந்து நம்ம தீபாவளி கொண்டாடுறதுல இருந்து சரஸ்வதி பூஜை, அந்த பூஜை, இந்த பூஜை, எந்த பூஜை கொண்டாடுறது எது வேணும் எல்லாத்துக்குமே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கிற ஒரே மதம் இந்து மதம். எல்லாத்துக்குமே ஒடுக்கப்படுற ஒரே மதம் இந்து மதம்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, hindu jana sena அமைப்போட நிர்வாக தலைவர் முரளி மோகன் அவர் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம். இப்போ உங்கள வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தப்போ வந்து ஒரு ஆன்மீகவாதியா வந்து உங்கள பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு பிசினஸ் இருக்கு. ஒரு பிசினஸ் மேனா வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருந்துச்சு உங்களுக்கு. அதையும் பார்த்துட்டு இருந்தீங்க. ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு தனியா ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்கு. உங்களுக்கு உங்க பின்னாடி வந்து ஒரு கூட்டம் இருக்கு. ஸோ இத வந்து அப்படியே மெயின்டெயின் பண்ணிட்டு அப்படியே போயிருக்கலாம். நீங்க இந்த ஆன்மீகமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் உங்க பிசினஸ் அப்படியே போயிருக்கலாம். ஸோ இந்த அமைப்பு ஏற்படுறதுக்கான காரணம் என்ன?
அதாவது எங்களை போன்ற ஆன்மீகவாதிகள் செய்யக்கூடிய தப்பு அதுதான் நான் சொல்லுவேன். எப்படின்னா, ஒரு சாமானிய மனிதனா இருக்கட்டும் அல்லது ஒரு ஆன்மீகவாதியா இருக்கட்டும், நம்மளுடைய கடமை சாமி கும்பிடுறதோட முடிஞ்சு போகலை. அந்த சாமி வந்து கேட்கல, எனக்கு இங்கே கோயில் கட்டு அங்கே கோயில் கட்டு. ராஜராஜ சோழன் ஐயா அவர்கள்கிட்ட வந்து சிவன் கேட்டாரா எனக்கு இங்கே கோயில் கட்டு தஞ்சையில் கட்டு அப்படின்னு கேட்கல. அந்த மாதிரி சிதம்பரம் நடராஜர் கேட்டாரா நீங்கள் தான் மையத்தில் உட்கார வைக்கணும்னு கேட்டாரா? உட்கார வைக்கணும்னு கேட்கல. சித்தர்களால் கட்டப்பட்டது, மன்னர்களால் கட்டப்பட்டது. அப்போ நாமளா ஒரு விஷயத்தை உருவாக்குறோம்னா அதை காப்பாற்ற வேண்டிய கடமை நம்மளுக்கு தான் இருக்குது. நாம தான் காப்பாற்றணுன்றதை நம்ம உணரணும்.
அப்போ ஆன்மீகவாதியா இருந்துக்கிட்டு ஆன்மீகம் மட்டும் பார்த்துக்கிட்டு அதுக்கு பின்னாடி இருக்க ஃபாலோவர்ஸை மட்டும் பார்த்துக்கிட்டு அவங்க பின்னாடி மட்டும் நான் போயிட்டேன்னா நான் சுயநலவாதி. அதை மட்டுமே பேசிட்டு அதை மட்டுமே சம்பாரிச்சுட்டு அப்படியே போயிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, நான் சுயநலவாதி. அது மூலியம் நான் சுயநலவாதியா இருக்க விரும்பல, நான் பொது நலவாதியா இருக்க விரும்புறேன். நான் சார்ந்த இந்த ஆன்மீகம், என்னை வெளிக்கொண்ட இந்த ஆன்மீகம், என்னை மக்களிடத்தில் அறிமுகப்படுத்தியது இந்த ஆன்மீகம். இந்த ஆன்மீகத்துக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது. வந்திருக்கக்கூடிய பாதிப்புகளை இந்த கரைகளெல்லாம் அகற்றணும், இதெல்லாம் வெளிக்கொண்டு வரணும், மக்கள்கிட்ட பேசணும், இதை நம்ம பாதுகாக்கணும். ஒவ்வொரு கோயிலாக ஏறி இறங்கணும், ஒரு கோயிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்களையும் எல்லாரையும் பார்க்கணும், எல்லாரையும் ஒரே நேர்கோட்டில் இணைச்சி நீ அவரை எதிரி கிடையாதுப்பா, மாமா மச்சான் கிடையாது, மாமா மச்சான்ப்பா, அண்ணன் தம்பிப்பா, நாம ஏன்ப்பா இப்படி ஒத்துமை இல்லாமல் தனித்தனியாக இருக்கிறோம், மற்ற மதங்களை பார்த்து கற்றுக்கோ, இந்த மதங்கள் எப்படி இருக்கு, அந்த மதங்கள் எப்படி இருக்கு, நீ மட்டும் ஏன் எப்படி இருக்கிற, இவனை பார்த்தா அவனுக்கு காலத்தில், அவனை பார்த்தா இவனுக்கு காலத்தில், சிவனை பார்த்தா பெருமாளை காலத்தில், பெருமாளை பார்த்தா சிவனுக்கு காலத்தில், அப்படிலாம் ஒரு விஷயமே கிடையாதுப்பா. மாமா மச்சனுக்கு இல்லாத பிரச்சனை உனக்கு என்னப்பா பிரச்சனை, இது எல்லாம் கேட்கணும், இவங்களை எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும், நம்ம மதத்தை நாம தான் காக்கணும் அப்படின்ற ஒரு பொது நல அக்கறையோட தான் இந்த அமைப்பை உருவாக்கணும். அமைப்பை ஏதோ இன்னைக்கு நேற்று உருவாக்கி பண்ணது கிடையாது. நான் ஏற்கனவே 2013ல இருந்தே இந்து அமைப்புகளை வந்து சார்ந்துதான் இருக்கிறேன். ஏன்னா நான் சார்ந்த மதம் இந்து மதம், நான் சார்ந்த ஆன்மீகம் இந்து மத ஆன்மீகம், அது அந்த மாற்றமும் கிடையாது. அப்போ இந்து மதத்துல தான் நான் எல்லாமே பார்க்க வேண்டியதாக இருக்கு. இந்து அமைப்புகளில் தான் நான் இருந்தேன். இந்து அமைப்புகளை இருக்கும் பொழுது பல விஷயங்களை நான் நேரில் பார்த்துருக்கேன், பல விஷயங்களை பல பேர் சொல்லி கேட்டிருக்கேன். எல்லா விஷயங்களும் பார்க்கும் பொழுது நம்ம ஒழிக்கப்படுறோம், ஒடுக்கப்படுறோம், அடக்கப்படுறோம். இந்த கட்டம் கட்டி நம்மளை வந்து திட்டம் தீட்டி கூண்டுக்குள்ள போய் அடைச்சிட்டு இருக்காங்க, இன்னும் கொஞ்ச நாள் அடைச்சு முடிச்சிருவாங்க அப்படின்றத உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட அப்புறமும் நான் வந்து போய் ஒதுங்கிட்டு நான் சாமியாரை மட்டும் இருந்துட்டு போறேன், நான் ஒரு ஆன்மீகவாதியை மட்டும் இருந்துட்டு போறேன், என்கிட்ட தான் இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்களே, லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸை மட்டும் நான் பார்த்துட்டு என்னோட பிசினஸை மட்டும் பார்த்து நான் நிம்மதியாக இருந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நான் சுயநலவாதி கிடையாது.
இங்க பெரும்பான்மை வந்து இந்து மதம் தானே. அப்போ வந்து எந்த விதத்துல வந்து நசுக்கப்படுறீங்க அப்படின்ற ஒரு கருத்து வெளில வருது.
பெரும்பான்மை இந்து மதமா இருந்தாலுமே இன்னைக்கு வரைக்கும் எந்த திருவிழாக்களையும் இந்து பண்டிகைகளையும் எந்த ஊர்லையும் நிம்மதியாக கொண்டாட முடியலையே. நம்ம ஊர் தான், நம்ம நாடு தான், நம்ம தெருவு தான், நம்ம ஊர் தான் அது. எந்த பண்டிகைகளை எந்த இதை வந்து நிம்மதியாக கொண்டாடி இருக்கீங்க? கிடையாது. இப்போ சிறுபான்மையினர் கொண்டாடுற ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்தை கூட இந்து மதத்தை இந்த பக்ரீதுக்கு வெளியிலேருந்து ஒட்டகம் கொண்டு வர்றது சட்டவிரோதமாக எல்லாமே நடக்குது. அது நடக்கிறது நாங்களே கூட பிடிச்சி கொடுத்துருக்கோம், அவங்களே கூட பிடிச்சிருக்காங்க, எல்லாமே நடக்குது. அதை தாண்டி அவங்கள வந்து சில அறிவுறுத்தல்களோட இதை பண்ணாதீங்க, இதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. நாம செய்யாத தவறுக்கே கூட இப்போ ஜல்லிக்கட்டுக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கூட ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நீங்க எடுத்து கையில எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா கூட ஜல்லிக்கட்டு அப்போ எல்லாமே ஒன்று சேர்ந்தோம், எல்லாம் ஒன்றா இருந்தோம். ஆனா இன்னைக்கு பல ஊர்ல ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு தடை இருக்குது. பொங்கலுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய இந்த ஜல்லிக்கட்டுக்கு இப்படிதான் நடக்கணும், இப்படிதான் செய்யணும், இப்படிதான் இருக்கணும், நீ எல்லாமே கௌரவ அந்த நாங்கள் தான் அரசாங்கம், நாங்கள் தான் பண்ணணும், நாங்கள் எங்கள் கையில தான் வரணும், எங்கள் மாடு தான் முதல்ல வரணும், ஆட்சியில் இருக்கிறவங்களுடைய அது வரைக்கும் வந்துருச்சு. என்ன நீங்க உங்களுக்கு ஃப்ரீடம் கண்டுட்டீங்க அப்படிலாம் எதுவும் கிடையாது.
பொங்கல் கொண்டாடுறதுல இருந்து நம்ம தீபாவளி கொண்டாடுறதுல இருந்து சரஸ்வதி பூஜை, அந்த பூஜை, இந்த பூஜை, எந்த பூஜை கொண்டாடுறது எது வேணும் எல்லாத்துக்குமே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கிற ஒரே மதம் இந்து மதம். எல்லாத்துக்குமே ஒடுக்கப்படுற ஒரே மதம் இந்து மதம். எல்லாத்துலேயும் திட்டம் தீட்டி கட்டம் கட்டி இழிவுபடுத்தப்படுகின்ற ஒரே மதம் இந்து மதம். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ கொரோனா பீரியட் வந்துச்சு. கொரோனா பீரியட்ல அப்போ ஒரு கோயில் பூசாரி அவர் என்ன நினைக்கிறாரு, யாருமே கோயிலுக்கு வரல, யாருமே இந்த தெருவில் இல்லை, நான் மட்டும் தான் இருக்கிறேன், நான் ஒருத்தன் தனியா போய் இந்த சாமி கும்பிட்டுட்டு வரேன், சாமிக்கு ரொம்ப நாளாக பூஜை இல்லாமல் இருக்குன்னு அவர் நினைக்கிறாரு. அவர் போய் சாமிக்கு பூஜை பண்றாரு. ஒரு போலீஸ் அவரை லட்டியை தெருவில் வந்து அந்த குடுமியை பிடிச்சி லத்தி போட்டு அடிச்சாரு. இதே லத்தி ஏன் சர்ச்சில் கூடினவங்களை அடிக்க முடியல? இதே லத்தி ஏன் மசூதியில கூடினவங்களை அடிக்க முடியல, துரத்த முடியல?
நடந்துச்சு. இல்ல நடந்துச்சு. அப்ப வந்து இல்ல அடிச்சு விரட்டுனது வந்து பார்த்தீங்கன்னா, சோசியல் மீடியாக்கள்ல வந்துச்சு.
அது பேச்சுவார்த்தை தான் நடந்துச்சு, அடிதடி நடக்கல.
ஸோ அது வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் அந்த ஒரு சிச்சுவேஷன்ல யாரா இருந்தாலும் வந்து அந்த சூழ்நிலைக்கு வந்து கட்டுப்பட்டு தான் நடந்தாகணுன்றது வந்து பார்த்தீங்கன்னா,
அதாவது ஒரு மனிதன், தனி மனிதன் தனி இடத்துல யாருமே இல்லாத இடத்துல கூட்டம் சேர்த்தாம தனி ஒருவரா போய் பூஜை பண்றாரு. அப்ப அவர் வீட்டுல அவர் இருக்கார், அவருடைய கோயில்ல அவர் இருக்கார், தெருவுல யாரையும் கூப்பிடல, எந்த கூட்டத்தையும் சேர்த்தல. அந்த இடத்துல இருக்கிறவர் குடுமி பிடிச்சி அடிக்கிறீங்க அப்படின்னும் போதே அந்த அடிக்கிறவர் வேற மதத்தை சேர்ந்தவர் அப்படின்னும் போதே எல்லாமே தெரியணும் நம்மளுக்கே. நம்ம ஒன்றும் படிக்காதவங்களோ இது பண்றவங்களோ கிடையாது. ஆனா நீங்க சொல்றது எப்படின்னா, ஒரு கூட்டத்தை சேர்த்துன இடத்துல வெளியே துரத்துறதுக்காக லெட்டி தூக்கி அடிக்கிற மாதிரி போனாங்களே தவிர அடிச்சு மண்டையை உடைச்சி உட்கார வச்சாங்களா? இல்ல இந்த சிவனடியார் போயிட்டு சூசைட் பண்ணிக்கிட்டாரு, என்ன வந்து இந்த மாதிரி இந்த மதத்தை சேர்ந்த ஒரு எஸ்ஐயோ கான்ஸ்டபிளோ யாரோ ஒருத்தர் ரொம்ப துன்புறுத்துறாரு, நான் சிவனடியார், என்னுடைய மனசு தாங்கலை, நான் வந்து சத்தத்துக்கு அப்புறம் இவரை பழி வாங்கன்னு சொல்லி வீடியோ போட்டு சூசைட் பண்ணிக்கிட்டாரே, இது மற்ற மதங்கள்ல இருக்குதா? அப்ப ஒடுக்கப்படுற மதம் எந்த மதம்? அந்த மதத்துக்காக தான் நம்ம போராடணும். எங்களை ஒடுக்கலை அப்படின்னா நாங்க ஏன் போராட போறோம்? நாங்க சும்மா வந்துட்டு போயிடுவோமே. இன்னைக்கு எவ்வளவு ஆயிரம் கோடி கோயில்கள் இருந்து வருமானம் இந்த தமிழக அரசுக்கு வருது, எந்த மாற்றமும் கிடையாது. சரி, எத்தனை ஆயிரம் கோடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு ஒதுக்கி இருக்கீங்க? கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்களை இவ்வளோ கோயில்களில் கும்பாபிஷேகங்களும் பூஜைகளும் எல்லாமே நடக்குது, அதெல்லாம் அரசாங்கம் கொடுத்த காசா? கிடையாது, பொதுமக்களால் கொடுக்கப்பட்ட காசு. ஒசூர் மாநகரத்தில் யார் கொடுக்கப்பட்ட காசு? பொதுமக்களால் கொடுக்கப்பட்ட காசு. அது தலைமை வேணா அறநிலையத்துறை ஏற்றிருக்கலாம், வந்து முன்னாடி நின்றுருக்கலாம். ஆனா பண்ணது யாரு? பொதுமக்கள் பண்ணது. ஒதுக்கப்பட்ட காசா? கிடையாது. இன்னைக்கு நாங்க போயிட்டு ஒரு இஸ்லாமியர் இருக்கக்கூடிய, இஸ்லாமிய நண்பர் இருக்கக்கூடிய ஒரு மசூதி இடத்துல நான் உட்காந்து கடையை போட்டு உட்காந்துட்டு 10 வருஷமா 20 வருஷமா வாடகை கட்டாம இருக்கிறேன், திடீர்னு வந்து வாடகை கட்டுப்பா அப்படின்னு கெஞ்சுவாங்களா? லட்டி எடுத்து வந்து அடிப்பாங்களா?
கண்டிப்பா வாடகை கேட்பாங்க.
கண்டிப்பா வாடகை கேட்பாங்க. லட்டி எடுத்து அடிச்சு வெளியே துரத்துவாங்க. ஜேசிபி வரும், நீ வெளியே போய் தான் ஆகணும், உன்னுடைய கடை இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதையும் இந்து மதத்துக்கு கிடையாது. இல்ல அந்த மாதிரி நான் இருந்திருக்குமான்றது ஒரு கேள்வி. ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி இருந்திருக்குமா? சர்ச் வாசல்ல போய் நான் கடை போட்டு இருந்திருக்குமா?
இல்ல அப்படி நடந்தது கிடையாது. ஸோ அதான் கேட்கிறேன்.
அல்ல, எங்க இருந்திருக்கோம்? முதல்ல இருக்கவே கிடையாது. சரி, அவங்க வந்து இருக்கிறாங்கல்ல, இந்து அறநிலையத்துறையில இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடத்துல வந்து இருக்கிறாங்க. சரி இருக்கிறாங்க, சரி இருந்துட்டு போகட்டும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது, பிரச்சனையும் கிடையாது. ஆனா இருக்கிறவங்க வாடகையே கட்டாம எவ்வளவு பேர் இருக்காங்க, எவ்வளவு பேருடைய நோட்டீஸ் பேர்ல அவங்களுடைய போர்டுல அவங்களுடைய பேர்கள்லாம் வந்துச்சு. அவங்க மேல எடுத்த நடவடிக்கைகள்லாம் என்ன, ஏன் கேட்கக்கூடாது? அறநிலையத்துறையில மற்ற மதத்தை சேர்ந்தவங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நீதியரசர் உத்தரவிடுற வரைக்கும் அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? அது நீதியரசர் தான் வந்து சொல்லணுமா மற்ற மதத்தை சேர்ந்தவங்க அறநிலையத்துறையில் இருக்கக்கூடாது அப்படின்னு? அது ஏன் நம்ம தமிழக அரசுக்கு தெரியாதா? மற்ற மதத்தை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க, நாத்திகத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க, கிறிஸ்தவத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க, தமிழக அரசுக்கு தெரியாதா? அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து மக்களுக்கு அரசாங்கங்கள் செய்யக்கூடியதுன்னு இந்த அரசு திமுக அதிமுக நான் சொல்லி சாடலாம், மொத்தமாக சாடுறேன். அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் ஏன் செய்யலன்றது என்னுடைய கேள்வியா இருக்குது.
இல்ல இப்போ அறநிலையத்துறை உள்ள வந்ததுக்கு அப்புறம் நெறைய முறைகேடுகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. வெளிய கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கோயில்
சரி, முறைகேடு பண்ணது யார்? அதான் நானும் கேட்கிறேன். முறைகேடுகள் கொண்டு வந்திருக்காங்க, முறைகேடுகள் பண்ணாங்க. எவ்வளவு பேர் அதை அரெஸ்ட் பண்ணீங்க?
கையகப்படுத்தப்பட்ட
1,50,000 ஏக்கர் நிலங்களை வந்து மீட்டு எடுத்தீங்க. ரொம்ப சந்தோஷம், வரவேற்கிறேன், கை தூக்கி கை கூப்பி வணங்குறேன், பாராட்டுறேன், எந்த மாற்றமும் கிடையாது. பண்ண தப்ப விட்டுருவீங்களா?
இல்ல விடக்கூடாதுதான்.
நீ சரிப்பா, நீ வந்து நிரபராதிப்பா, இவ்வளவு நாளா திருடி வச்சுட்டு இருந்த, நீ வந்து அனுபவிச்சுக்கலாம், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா வந்து உனக்கு எந்த தண்டனையும் கிடையாது திருடினதுக்காக. அது பண்ணது ஒரு ஏக்கர் ஒரு சென்ட் நிலத்தை திருடி வச்சுக்கிட்டாங்க அவருடைய தண்டனை இருக்குதா இல்லையா?
இருக்கு.
அப்படி இருக்கும்போது 1,50,000 ஏக்கர் எங்க குற்றவாளிகள்? குற்றவாளிகள் மீது பதியப்பட்ட வழக்குகள் எங்க? இல்ல அவங்க கிட்ட இருந்து வாங்கின வாடகை எங்க? இன்னைக்கு வரைக்கும் இல்லையே. ஏன் இது இந்து மதத்துக்கு மட்டும் இருக்குது? கிறிஸ்துவ மதத்துக்கு இருக்கக்கூடிய ஃப்ரீடம் இந்து மதத்துக்கு கொடுத்துருக்காங்களான்றதான் ஒரு கேள்வி.
இதுக்கான
கிறிஸ்துவ மதத்துக்கு ஜெருசலேத்துக்கு பணம் கொடுத்து அனுப்புறாங்களா இல்லையா?
ஓகே.
இஸ்லாமிய மதத்துக்கு ஹஜ் புனித பயண யாத்திரத்துக்கு பணம் கொடுத்து அனுப்புறாங்களா இல்லையா? அப்ப இந்து மதத்துல இருக்க வந்து கோயில்ல இருந்து வரக்கூடிய வருமானத்தையாவது எடுத்து இந்து மதத்துக்கு கொடுத்துருக்காங்களா? அட்லீஸ்ட் மாரியம்மா கோயில்ல கூழ் ஊத்துறதுக்கு ரேஷன் அரிசியாவது கொடுத்துருக்காங்களா? கிடையாது, இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. ஏன் கொடுக்கல?
இந்த கோரிக்கைகள் வந்து நீங்க வச்சுக்கிட்டு தான் இருக்கீங்களா ஆக்சுவலா? இப்போ வரைக்கும்.
இந்த கோரிக்கைகள் எனக்கு முன்னாடி இருந்து வரக்கூடிய இந்த அமைப்புகள் எல்லா அமைப்புகளும் வச்சுட்டு தான் இருக்கு, போராடிட்டு தான் இருக்காங்க. இன்னி வரைக்கும் அந்த போராட்டத்துக்கு முடிவு இல்லாம தான் இருக்குது. இப்பதான் ஒரு போராட்டத்துக்கே முடிவு வந்திருக்கு. இந்து கோயில்கள்ல இந்து அறநிலைத்துறை ஊழியர்கள் கண்டிப்பா இந்துவா மட்டுமே இருக்கணும்ன்ற ஒரு வெற்றியை இப்ப கிடைச்சிருக்கு. அந்த வெற்றி கிடைச்சது நீதியரசர் மூலியமா தானே தவிர நாம போராடினதை பார்த்து அரசாங்கமா கொடுக்க கிடையாது.
இப்போ வந்து உங்க கட்சியோட கொள்கை தலைவர் வந்து சத்ரபதி சிவாஜி அவர்கள் ஒரு பின்புலம் வந்து சொன்னீங்க. ஓகே. அது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இருந்துச்சு. இந்தியாவுக்காக போராடினவர் அந்த ஓகே. ஸோ இப்போ இங்க வந்து பாரதியாரும், பாலகங்காதர திலகரும் எதுக்காக இது உள்ள வராங்க? ஸோ இவங்களுக்கு வந்து மதசாயம் பூச பார்க்குறீங்களான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
பாரதியார் அவர்கள் வந்து கடைசியா சொன்ன ஆசை என்ன? அவர் எதை கட்டணும்னு சொல்லிட்டு போனார்? நார்த்திக கோயில் கட்டணும்னு சொல்லிட்டு போனாரா? நார்த்திகத்துக்கு அலுவலகம் கட்டணும்னு சொல்லிட்டு போனாரா? என்ன சொல்லிட்டு போனார்? எதை எதிர்பார்த்தார் அவர்? பாரத மாதாவுடைய சிலை திறக்கப்படணும், அதற்காக கோயில் கட்டப்படணும்னு சொல்லிட்டு போனவர் பாரதியார். அது மட்டும் இல்லாம வெள்ளையன் அவரை துரத்தி துரத்தி தேடினது எதுக்காக? பாண்டிச்சேரியில போய் பாரதியார் அவர்கள் ஒளிந்து வாழ வேண்டிய காரணம் எதற்காக வந்துச்சு? பாரத மாதாவை போற்றி போற்றி பாடி பாடி எழுதியதற்காக, இந்திய தேசியத்தை பற்றியும் பாரத மாதாவை பற்றியும் போற்றி போற்றி எழுதியதற்காக. பாரத மாதாவை பற்றி போராடினாலே, பாரதி மாதாவை பற்றி பேசினாலே அவர் யாருன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அதுக்காகவே எழுதினவர் தானே அவரு. அந்த கொள்கை நாங்கள் ஏற்றுக்கிறோம். அவர் உண்மையானவர். உண்மையாக பாரத இரு கண்கள் அப்படின்னு சொல்றாரு. பாரத மாதா ஒரு பக்கமும் தமிழ் அன்னை ஒரு பக்கமும், இரு கண்கள் ரெண்டு பேரும் தான் கண்டிப்பா தேவைன்னு சொல்றாரு. அந்த கொள்கை எங்களுக்கு பிடிச்சிருக்கு. அந்த கொள்கையில தான் நாங்களும் போறோம். எங்களுக்கும் தமிழ் அன்னை ஒரு கண்ணு, பாரத மாதா ஒரு கண்ணு அப்படின்றதுல போறதுனால தான் அந்த கொள்கையில தான் நாங்கள் ஏற்றிருக்கோம். பாலகங்காதர் திலக் அவர்களை பத்தி சொன்னீங்க. பாலகங்காதர் அவருடைய திலக் அவருடைய வாழ்க்கை முழுசாவே வந்து போராட்ட வாழ்க்கையா தான் இருந்தது. சிறைசாலை வாழ்க்கை வந்து அதிகமா இருந்தது. அவர் கொண்டு வந்தது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் வார் 1947 நம்ம இண்டிபெண்டன்ஸ் வாங்கினது. 1857 வந்து ஃபர்ஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் வார் இந்தியா வந்து அகைன்ஸ்ட் பிரிட்டிஷ் மேல போர் தொடுக்கிறாங்க. அந்த போர் தொடுக்கும் போது குவிக்கப்பட்ட லட்சக்கணக்கான மக்கள், 1,50,000 பேர், 2,50,000 பேர், 10 லட்சம் பேர் இருக்கலாம், 15 லட்சம், ஒரு ஒருத்தரும் ஒரு விதமா சொல்றாங்க. யார் ஒரு ஒருத்தரும் இன்னைக்கு வந்து எவ்வளோ, நேற்று வந்து எவ்வளோ கிடையாது. முகலாய அரசர்கள் எழுதி வச்சிருக்காங்க, கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் இருந்திருக்கலாம் பிணங்களாக கோவிச்சு போச்சவங்க அப்படின்னு. அதே மாதிரி அந்த பிரிட்டிஷ் எம்ப்ளாயிஸ், பிரிட்டிஷ் எழுத்தாளர்கள் எழுதியிருக்காங்க, கிட்டத்தட்ட 9 லட்சம் பேர் இருக்கலாம். பிணம் குவியல்களாக இருந்தது, ரத்த ஆறு ஓடியது, உண்மையாகவே இது ஃபர்ஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் வாரில் நடந்தது அப்படின்னு எழுதியிருக்காங்க. அவ்வளவு மக்களை கொண்டு குவிச்சதுக்கு அப்புறமா அஞ்சு பேர் எங்கேயாவது கூடி பேசினா அவங்கள சுட்டு வீழ்த்தலாம் அப்படின்ற ஒரு பயத்தை மக்கள் மத்தியில பதிய வச்சவங்க தான் பிரிட்டிஷ். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அந்த ஒரு காரணத்துக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா, மக்கள்லாம் வீடுகளில் போய் முடங்கிடுறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் தலையெடுத்து பார்க்கறதுல வெளியே வர்றதில்ல. காரணம், லட்சக்கணக்கான பிணங்களை கண்ணில் பார்த்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம இனிமே கூடுனாவும் மறுபடியும் துப்பாக்கி சூடுன்றதுலாம் மக்களை வந்து வீடுகளை முடங்கிட்டாங்க. வீடுகளை முடங்கிட்டு தான் யாருன்னே தெரியாம வாழ்ந்துகிட்டு இருந்த காலகட்டத்தில் அவங்களை எப்படியாவது ஒண்ணு சேர்த்தணும், இந்து தேசத்துடைய சக்தியை எப்படி கொண்டு வரணும் வெளியே அப்படின்னு சொல்லி யோசிச்சு போராடினவர் தான் பாலகங்காதர திலகர். அதுக்காக கையில எடுத்த ஆயுதம் தான் விநாயகர் சதுர்த்தி விழா. விநாயகர் எல்லாரும் வீட்டுல வைக்கிற விநாயகரை வாசப்படியில வைங்க, வாசல்ல வைக்கிற விநாயகரை உங்க குடும்பத்தோடு மட்டும் நீங்க போய் ஆற்றங்கரையில விடுங்க அப்படின்ற ஒரு பிளான் பண்ணது பாலகங்காதர திலகர். அதுக்கப்புறம் எல்லா வீடுகள்லையும் எல்லா வாசல்களையும் விநாயகர் வைக்கப்பட்டுச்சு, எடுத்து போய் விடப்பட்டுச்சு. விட்டதுக்கு அப்புறம் தான் பாக்குறாங்க எவ்வளவு பேர் வெளியே வந்திருக்காங்கன்னு. அன்னைக்கு ஆண்டு கொண்டிருந்த ஆங்கிலேய அரசே பார்த்து அதிர்ந்து போனதாம். என்னடா இது இவ்வளவு பேர் மேசிவ் கூட்டம் இவங்க இந்து அமைப்பு, இந்த இந்து மதத்தை சேர்ந்தவங்களுக்கு இருக்குதா, இந்தியர்களுக்கு சேர்ந்தவங்களுக்கு இருக்குதா, இனி நாம எச்சரிக்கையா தான் இருக்கணும், இவ்வளவு பேர் ஒன்று கூடிட்டாங்களே அப்படின்னு. அப்போ 1947 நடக்கக்கூடிய சுதந்திர போராட்டத்துக்கு எதிர்த்து போராடக்கூடிய இந்திய மக்களுக்கு வாய்ஸ் கொடுத்ததுக்காக போராடியவர் பாலகங்காதர திலகர். அந்த இந்து ஒற்றுமையை கொண்டு வந்தவர் பாலகங்காதர திலகர். அதுக்காக பாலகங்காதர திலகரை நம்ம வச்சு போராடி.
கண்டிப்பா. இப்போ ஒரு கட்டத்தில வந்து திருவள்ளுவர் அவர்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா, காவி சாயம் வந்து பூசப்பட்டுச்சு என்ற ஒரு குற்றச்சாட்டும் வந்துச்சு. எதற்காக திருவள்ளுவர் மேல வந்து காவி சாயம் பூசப்பட்டுச்சு?
அப்போ திருவள்ளுவருக்கு வந்து வெள்ளை சாயம் தான் இதுக்கு முன்னாடி பூசப்பட்டிருந்ததா? நெத்தில விபூதியே இல்லாம இருந்தாரா? முன்னாடி இருந்த புகைப்படங்கள்லாம் எடுத்துக்கிட்டோம்னா
இல்ல இப்போ பொதுமறை கருத்துக்கள மட்டுமே சொல்லிட்டு இருந்தா எல்லா மதத்து அதாவது மக்களுக்கு வந்து பொதுவான கருத்துக்கள தான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
ஔவையாருக்கே இன்னைக்கு விபூதி எடுத்துட்டாங்க ஐயா. ஔவையார் பாடின ஔவையாருக்கே விபூதி எடுத்தாங்க. ஔவையார் பாடினது முருகன் பாடல். முருகன் விபூதி இல்லாம முருகன் இருக்காரா?
இல்ல.
வள்ளலார் பரம்பரையை சேர்ந்தவங்களே சொல்றாங்க, எங்க பரம்பரையை சேர்ந்தவங்க எல்லாருமே இன்னைக்கு வரைக்கும் திருநூறு வச்சுதான் இருக்கு. வள்ளலாருக்கே விபூதி எடுத்துட்டாங்க.
அப்போ மொத்தமாக திருவள்ளுவருக்கு எடுத்தது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. மதசாயம் பூசப்பட்டதான்றது கேள்வி கிடையாது. என்னத்தை எடுத்தீங்கன்றது தான் கேள்வி. விபூதியை நெத்திலிருந்து எடுத்துட்டீங்க. நீங்க காவி போத்துனீங்களா, ப்ளூ போத்துனீங்களா, ரெட்டு போத்துனீங்களான்றது பிரச்சனை கிடையாது. நெத்திலிருந்து எடுத்தது என்னன்றது தான் கேள்வி. நெத்திலிருந்து விபூதி எடுத்தீங்க. இப்போ நம்ம இந்து அமைப்பை சேர்ந்தவங்க நெத்தில விபூதியை வச்சுட்டு இருக்காங்க. இது ஒரு கான்ட்ரவர்சியா போயிட்டு இருக்கு.
புரியுது. இப்போ தொடர்ந்து வந்து திராவிட அமைப்புகள் தான் இந்த மாரி விஷயங்கள வந்து செய்றாங்கன்றது உங்களோட கருத்துன்னு நினைக்கிறீங்க.
திராவிட அமைப்புகளும் செய்யலாம், அல்லது நாத்திவாதிகளும் செய்யலாம். ரெண்டு பேருமே சேர்ந்து தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அதான் மாற்றம் கருத்து கிடையாது. இந்துக்களே மட்டும், இந்து அமைப்புகளே வந்து இது நேரடியாக வந்து முதல்ல நான் இதுதான் பண்ணி இப்போ இந்த பிரச்சனை வெளியே வர்றதுக்கு காரணம் யாரு? இந்த பிரச்சனை வெளியே வர்றதுக்கு காரணம் யாரு? திராவிட கட்சிகள் முதல்ல வெள்ளை ட்ரெஸ் போட்டு திருவள்ளுவரை வெளியேற்றது தான் காரணம். எப்பவுமே இருந்த மாதிரி அப்படியே இருந்துட்டு போயிட்டு தான் யாரும் கண்டிருக்க மாட்டாங்க. காய் உடையே போத்திருக்க மாட்டாங்க. எப்போ காய் உடையை போத்த வேண்டியது வந்துருச்சு? நெத்தில இருக்கிற விபூதி எடுக்கவே தான் காய் உடையை போத்த வேண்டியது வந்துச்சு. இல்லை காய் உடையை போத்த வேண்டியது வந்திருக்காதே.
ஸோ நெறைய விஷயங்கள வந்து எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.